தற்பொழுது மேட்டூரில் நீர் இருப்பு, நீர்வரத்து, நீர் வெளியேற்றம் குறித்து சொல்லுங்க.
வணக்கம் மோகன். மேட்டூர் அணையினுடைய நீர்மட்டம் ஐந்து நாட்களுக்கு பிறகு தற்போது மீண்டும் உயர தொடங்கியிருக்கு. மேட்டூர் அணையினுடைய மொத்த நீர்மட்டம் பொறுத்த வரைக்கும் நூத்தி இருபது அடி. காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்த கனமழையின் காரணமாக மீண்டும் மேட்டூர் அணைக்கான நீர் வரத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஆறு கனஅடியில் இருந்து நேற்று காலை பதினெட்டு பதினாறாயிரம் கனஅடியாக அதிகரித்து நேற்று மாலை இருபத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி அறுபது கனஅடியாக அதிகரிச்சிருக்கு. இதன் காரணமாக மேட்டூர் அணைக்கு பொறுத்த வரைக்கும் நீர்மட்டம் மேலும் உயரத் தொடங்கியிருக்கு. அதற்கேற்றது போல மேட்டூர் அணையில் இருந்து பதினைந்தாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது கனஅடியில் இருந்து மேட்டூர் டெல்டா பாசனத்துக்கு தண்ணீர் திறப்பு இருபதாயிரத்தி எட்நூறு கனஅடியாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. இரவு பொறுத்த வரைக்கும் இருபத்தி மூன்றாயிரம் கனஅடியாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. கடந்த இருபத்தி ஆறாம் தேதி மேட்டூர் அணையினுடைய நீர்மட்டம் நூத்தி இருபது அடியிலிருந்து படிப்படியாக சரிய தொடங்கியது. நேற்று முன்தினம் நூத்தி பதினெட்டு அடியாக சரிந்தது. இந்த நிலையில் தற்போது நீர்வரத்து அதிகரிப்பின் காரணமாக ஐந்து நாட்களுக்கு பிறகு மேட்டூர் அணையுடைய மட்டம் மேலும் தற்போது உயர தொடங்கியிருக்கு. மேட்டூர் அணையினுடைய இந்த நீர் வரத்தை பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியாக அதிக காரணமாக நடப்பாண்டு இந்த காவிரி நீர்பிடி பகுதிகளை பொறுத்த வரைக்கும் நீர் அதிகரிப்பதும் குறைவதும் தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு நாளும் நீடித்து வருகிறது. இதன் காரணமாக நேற்று முதல் மீண்டும் இந்த நீர் வரத்து என்பது அதிகரி அதிகரித்துள்ளது. தற்போது மேட்டூர் அணையில் இருந்து கிழக்கு மேற்கு கால்வாய் பாசனத்துக்காக எட்நூத்தி ஐம்பது கனஅடி தண்ணீரானது வெளியேற்றப்பட்டு வருகிறது. இன்று காலை எட்டு மணி நிலவரப்படி மேட்டூர் அணையில் இருந்து டெல்டா பாசனத்துக்காக இருபத்தி இரண்டாயிரத்தி ஐநூறு கனஅடி தண்ணீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. மேட்டூர் அணையினுடைய நீர்மட்டத்தை பொறுத்த வரைக்கும் நூத்தி பத்தொன்பது புள்ளி இருபத்தி மூன்று அடியாக இருக்கு. அணையினுடைய நீர் இருப்பு தொண்ணூத்தி ரெண்டு புள்ளி இருபத்தி நான்கு டிஎம்சியாக உள்ளது. அணையினுடைய நீர் வரத்தை பொறுத்த வரைக்கும் இன்று காலை எட்டு மணி நிலவரப்படி முப்பத்தி ஓராயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி நான்கு கன அடியாக அதிகரித்துள்ளது. தொடர்ந்து இந்த நீர் வரத்து என்பது மேலும் அதிகரிக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நீர் அளவை பொறுத்த வரைக்கும் நீர்வளத்துறை அதிகாரிகள் தொடர்ந்து கண்காணித்து வந்துட்டு இருக்காங்க. தொடர்ந்து இந்த நீர் வரத்து மேலும் அதிகரிக்கப்பட்டால் பதினாறு கண் மதகுகள் வழியாக தண்ணீர் திறக்க திறக்க வாய்ப்புள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
விரிவான விவரங்களையும் மேட்டூர் அணையிலிருந்து நீர் பாய்ந்தோடக்கூடிய ரம்மியமான காட்சிகளையும் வழங்கியதற்காக நன்றி ரியாஸ்.